காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி இருபத்தி எட்டு. மனநெறி இயற்கை நெறியை ஆள்வது. ஆச்சாரத்தால் தான் டிசிப்ளின் எனும் மனநெறி ஏற்படுகிறது. ஆச்சாரம் வெளி விஷயம் என்பது சுத்த பிசகு. அதனால்தான் மனசில் உத்தமமான பண்பும் உயர்ந்த கட்டுப்பாடும் உண்டாகிறது. மனுஷனின் மனநெறி நன்றாயிருந்துவிட்டால் அதன் சக்தி சாமானியமானதில்லை. அது இவனுடைய நேச்சர் என்னும் இந்திரிய வேகங்களை அடக்கி ஆள்வது மட்டுமில்லை, வெளி நேச்சரையே அடக்கி ஆண்டு விடுகிறது. பிராமணன் அத்தியன ஆச்சாரத்தை அனுஷ்டித்தால் அதற்காகவே மும்மாரிகளில் ஒன்று பெய்கிறது என்பது தமிழ் மூதுரை. வேதம் ஓதிய வேதியர்கோர் மழை. இப்படியே பதிவிரதைகளின் கற்பு நெறியினால் இயற்கை இன்னொரு மழையை பெய்கிறது என்று சொல்கிறது. மாதர் கற்புடை மங்கையர்கோர் மழை. இதையே இப்போது பகுத்தறிவாளர்களும் கொண்டாடும் திருக்குறளும் சொல்கிறது. தெய்வம் தொழால் கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. ராஜா நீதி நெறிப்படி ஆட்சி பண்ணுவதும் ஒரு மழையை வரவழைத்துவிடும். நீதி மன்னர் நெறியினர்கோர் மழை. இதற்கு மறுதிசையில் இவர்கள் நெறி தப்பினால் இயற்கையும் கன்னா பின்னா என்று பண்ண ஆரம்பிக்கும். வள்ளுவரே சொல்கிறார், ராஜா நீதிமுறை தப்பினால் பிராமணனும் தன் ஆச்சாரமான அத்தியனத்தை மறந்து விடுவான். அறுதொழிலோர் நூல் மறப்பர். ஒருத்தன் முறை தப்பினால் மற்றவர்களும் முறை தப்பி போய்விடுவார்கள் என்று எச்சரிக்கிறார். இப்படி மனுஷனுக்கு மனுஷன் மன நெறி கெட்டுப்போவதால் பாதகமான பலன் தொடர்ந்து போவது மட்டுமில்லை, ராஜா தன் ஆச்சாரத்தை விட்டால் பால் வளமும் குன்றிவிடும். ஆ பயன் குன்றும் என்று தெய்வப்புலவர் என்னும் திருவள்ளுவர் சொல்கிறார். இதற்கு பகுத்தறிவு பதில் சொல்ல முடியாது. மாற்ற முடியாதவை என்கிற நேச்சுரல் ஃபோர்ஸஸும் மனுஷனின் மன நெறிக்கு அடங்கியவைதான். ஒரே ஈஸ்வரனின் தர்மஸ்வரூபந்தான் இயற்கையில் இருக்கிற மகத்தான ஒழுங்கு கட்டுப்பாடு. மனுஷ மனசின் தர்ம கட்டுப்பாடு இரண்டாவதாக ஆகியிருப்பது. இதிலே மனுஷன்தான் மனமறிந்து மனசின் தர்மத்தை உண்டாக்கி கொண்டு அதில் ஈஸ்வர சாநித்தியத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். அந்த திவ்ய சக்தியால் தான் இயற்கையையும் இவன் கட்டி ஆள முடிவது. நெறிதான் சூரியனை, சந்திரனை, வாயுவை, கிராவிட்டியை ஆர்டரில் நிறுத்தி வைத்திருக்கிறது. பிசிக்ஸ் மட்டுமில்லை, மனஸ் நன்றாயிருந்தால்தான் இவை லோக அனுகூலமாக நன்றாயிருக்கும். ஜனங்கள் மனஸ் கெட்டுப்போனால் இயற்கையிலும் உத்பாதங்கள் ஜாஸ்தியாகும் என்று சரக சம்ஹிதை என்ற ஆயுர்வேத சாஸ்திரம் சொல்கிறது. நெறியில் சிறந்தவர்கள் என்னென்ன அற்புதங்கள் பண்ணினார்கள் என்று கதை புராணங்களில் எத்தனையோ பார்க்கிறோம். பெய்யென பெய்யும் மழை என்கிற மாதிரியே பாய் என பாயும் அக்னியை பற்றி கண்ணகி கதை சொல்கிறது. அதே மதுரையில் ஞானசம்பந்தரும் அவர் தங்கியிருந்த மடத்திற்கு சமணர்கள் வைத்த நெருப்பு அவர்களை ஆதரித்த பாண்டிய ராஜாவையே இறுதியில் அவன் நல்வழிப்படுவதற்கு ஆரம்ப தண்டனையாக தாக்க வேண்டும் என்று ஈஸ்வரனை பிரார்த்தித்தவுடன் அவனிடம் வெப்பு நோய் உருவில் போய் சேர்ந்தது. Action and reaction are equal and opposite.
என்ற நியூட்டன் லா எல்லா காரியங்களையும் பற்றின கர்மா தியரியை அடிப்படையாக கொண்டது என்பது மட்டுமில்லை, எண்ணத்தின் பிரதிபலனையும் மனநெறியின் சக்தி மற்ற மனங்களின் மீது மட்டுமின்றி நேச்சுரல் ஃபோர்ஸஸ் மீதும் பிரதி விளைவுகளை உண்டாக்குவதையும் அடிப்படையாக கொண்டதுதான். Mental plane, metaphysical plane, physical plane, அதாவது மனமட்டம், பௌதிகாதிகமான ஆத்மீக மட்டம், பௌதிக மட்டம் மூன்றையும் கோத்து நம் மதத்தில் சொன்னதை பிசிக்கல் பிளேனில் மட்டும் சொல்வதே நியூட்டன் லா. ரியாக்ஷன் ஆப்போசிட்டானது என்று அவர் சொன்னது நல்லதற்கு எதிர்விளைவாக கெட்டதும் புண்ணியத்திற்கு பிரதியாக பாபமும் உண்டாகும் என்று அர்த்தம் கொடுக்காது. பின்ன ஆப்போசிட் என்று ஏன் சொன்னார் என்றால், ஒரு பந்தை சுவர் மேல் எறிந்தால் அது அதே விசையுடன் ஆப்போசிட் டைரக்ஷனில் திரும்பி வருகிறார் போலத்தான் பிசிக்கல் பிளேனில் எல்லா ரியாக்ஷனும் இருப்பதாலேயே நாம் செய்த நல்லது புண்ணியம் எப்படி வெளியிலே பரவுகிறதோ அப்படியே வெளியிலிருந்து நமக்கு நல்லது புண்ணியம் திரும்புகிறது, கெட்டதும் பாபமும் இப்படியே என்றுதான் அதற்கு அர்த்தம். வெறும் பிசிக்கல் பிளேனிலேயே ஜட இயற்கை என்கிற வெளி நேச்சர் அடங்கியிருந்ததனால் சூரியன் எப்போதோ குளிர்ந்து போயிருக்கும் என்று சயின்டிஸ்டுகளே சொல்கிறார்கள். எப்படியோ அதில் உஷ்ண சக்தி ஊறிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி இதன் காரணத்தை பலவிதமாக ஊகம் செய்கிறார்கள். ஆதி காரணம் ஈஸ்வர சக்திதான். அதுதான் இந்த பிரபஞ்ச தர்மத்துக்காக, லோகங்களின் நெறியான போக்குக்காகவும் வாழ்க்கைக்காகவும் சூரியனில் குறையாத உஷ்ண சக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கிறது. சயின்டிஸ்டுகள் ஒன்றொன்றாக கேள்வி கேட்டுக்கொண்டு காரணங்களை கண்டுபிடித்து கொண்டே போனாலும் கடைசியில் சயின்ஸினால் காரணம் சொல்ல முடியாத ஒரு தோற்றுவாயில்தான் போய் முட்டிக்கொண்டு நிற்கிறார்கள். ஐன்ஸ்டைன் மாதிரி ரொம்ப பெரியவர்கள் அதுதான் ஈஸ்வர சக்தி என்று நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். மனுஷ மன நெறி, மனித வாழ்வின் ஒழுங்கு ஆகியனவும் அதே சக்தியுடைய தர்மத்துக்கு இன்னொரு ரூபம் ஆனதாகையால் மனநெறியே இயற்கையையும் சாதகமாகவோ பாதகமாகவோ ஆக்குகிறது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பலஸ்ருதியில் பகவானை நேச்சர் என்கிற ஜட பிரபஞ்ச தர்மம், மனுஷ மன நெறியை உண்டாக்கும் மதாச்சார தர்மம் ஆகிய இரண்டுக்கும் மூலமாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது. தாங்குவது தர்மம். வெட்ட வெளியிலே விழாமல் தொங்கிக் கொண்டிருக்கிற நட்சத்திரங்களையும் திக்குகளையும் பூமியையும் உருண்டையான பூமியிலிருந்து வழியாமல் கொட்டாமல் சமுத்திரத்தையும் சூக்ஷ்மமாக தரிக்கும் தர்மஸ்வரூபம் பகவானே என்று அதில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. வாசுதேவனுடைய வீரியம்தான் அண்ட கோளத்தையும் பூகோளத்து சமுத்திரத்தையும் தாங்கி தரிக்கிறது என்று இங்கே சொல்லிவிட்டு, அப்புறம் மனுஷன் என்ற சைத்தன்ய பிரபஞ்சத்தைச் சேர்ந்த இந்திரியம், மனஸ், புத்தி, பிரத்யேக குணம், தேஜஸ், பலம், தைரியம், க்ஷேத்திரம் என்ற சரீரம், அதில் அறிவாய் இருக்கிற க்ஷேத்ரஞ்சன் என்ற ஆத்மா எல்லாமே வாசுதேவமயமானது என்று வர்ணிக்கப்படுகிறது.
ஜட பிரபஞ்ச வஸ்துக்களை பகவானே நேராக சேர்த்து பிடித்து சம்பந்தப்படுத்தி தர்ம நெறியில் வைத்திருக்கிறான். சைத்தன்யமான ஜீவ பிரபஞ்சத்திலோ மனஸ் என்று ஒன்றை தந்து அதற்கு சுதந்திரம் தந்து ஆட்டம் போடவிட்டு ஜீவன் தானாகவே அதை நெறிப்படுத்திக் கொள்கிற ரீதியில் சாஸ்திரங்களையும் கொடுத்து அதில் ஆச்சாரத்தை முதலாவதாக வைத்திருக்கிறான் என்பதை அடுத்த ஸ்லோகம் உணர்த்துகிறது. இத்தனை நாளி நான் சொன்ன ஆச்சாரம் என்ற விஷயத்துக்கு முத்தாய்ப்பு வைப்பதாக அந்த ஸ்லோகம் இருக்கிறது. சர்வ ஆகமங்கள் என்கிற சகல சாஸ்திரத்துக்கும் ஆச்சாரமே முதலானதாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சாரத்திலிருந்து உண்டாவதே தர்மம். அந்த தர்மத்துக்கு பிரபு அச்சுதனான பகவான் என்று அர்த்தம். அச்சுதன் என்றால் அசங்காமல் ஸ்டெடியாக இருக்கிறவன். தர்மம் என்ற அறநெறி ஸ்டெடியாக இருக்க வேண்டியதல்லவா? ஜீவ பிரபஞ்சத்தின் ஆச்சார வழியாய் உண்டாகும் தர்ம நெறியையும் ஜட பிரபஞ்சத்தின் சீரான ஒழுங்கையும் இப்படி இணைத்து கொடுத்திருக்கிறது. அதாவது நம்முடைய ஆச்சாரத்தால் தான் நம் சொந்த வாழ்க்கை, நம் சமூக வாழ்க்கை இவை மட்டுமின்றி லோக வாழ்க்கையே நல்ல முறையில் அமையும். இதை நவீன மனப்பான்மை உள்ளவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளும்படி அந்த பகவான் வாசுதேவன் அச்சுதன் அருள் செய்ய வேண்டும். ஆச்சாரங்களிலேயே தர்மம் பிறப்பதால் தர்மத்தின் பிரபுவான பகவான் சதாச்சாரம் தழைக்கும்படியாக அனுகிரகிக்க வேண்டும்.